அனைவருக்கும் வணக்கம். நான் விருதுநகர் மாவட்ட தலைவர் Maariyappan. அதாவது தலைவர் அவர்கள் சொன்னது போல இந்த நிதிக்குழுவுக்கு எங்களுடைய நன்கொடையாளர்கள் பெருநன்கொடையாளர்கள் நாங்கள் ஏற்கனவே ஒரு நாலஞ்சு பேரை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கோம். அதை நாங்கள் லிஸ்ட்டை வந்து தலைவர் கொடுக்குறோம். அது மாதிரி தலைவர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி நானூறு நிர்வாகிகளை நம்ம செலக்ட் பண்ணி சங்கத்துக்கு நல்லபடியாக இப்போ போயிட்டுருக்கு. இதில் வந்து யாரும் நம்மை விட்டு விலகி கொள்ளாமல் விலகி செல்லாமல் பார்த்து கொள்வதற்கு என்ன பண்ண வேணுமோ அதை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தர்ட்டையுமே வந்து ப்ளஸ்ஸு மைனஸு ரெண்டுமே இருக்கும். அந்த மைனஸை வந்து ப்ளஸ் ஆக்கி நம்ம என்ன சங்கத்தை வந்து மென்மேலும் முன்னேற்ற பாதை எடுத்து செல்வதற்கு ஏற்பாடு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மாநாடு நடத்துவதற்கு எங்கள் விருதுநகர் மன்ற- விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக முழு ஒத்துழைப்பும் தருகிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்களுடைய விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக தற்போது வரை நான்கு நிர்வாகிகள் வந்து ஆயில் சந்தா கொடுத்திருக்கிறார்கள். அதனை வந்து நாங்கள் ஜிபே பண்ணிவிடுறோம் இப்போ பொருளாளர் அவர்களுக்கு.
அடுத்து.